பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். சங்கீதம் 46:1. தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதக்காரன் சொல்கிறார், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் இது ஒரு ஆபத்து காலம். 2-3 நாட்கள் தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டே இருந்தது. இப்படி ஒரு மழையை நான் பார்த்ததே இல்லை. அதன் விளைவாக மிகப்பெரிய பாதிப்பு எல்லா விதங்களிலும் ஏற்பட்டது. கரண்ட் உடனடியாக போய்விட்டது, ஃபோன் கனெக்ஷன் எல்லாம் போய்விட்டது, எல்லா சாலைகளும் துண்டிக்கப்பட்டு விட்டபடியினாலே அத்தியாவசியமான பொருட்கள், காய்கறி, பால் இல்லைன்னா எதுவுமே உள்ளே வர முடியாது. எல்லா கடைகளும் மூடப்பட்டன. வீட்டில் கரண்ட் இல்லாதபடினால தண்ணீர் இல்லாத ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை, பயங்கரமான குளிர், இருள் என்று சொல்லி மிகவும் நெருக்கமான ஒரு சூழ்நிலை. ஆனால் எது எப்படி இருந்தாலும் நம்முடைய முதியோர் இல்லத்தில், அடைக்கலான் குருவி இல்லத்தில் இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும் அல்லவா? எனவே அந்த முதல் நாள் மாலை பயங்கரமாக இருள், பயங்கரமான மழை பெய்து கொண்டிருக்கிறது. நான் இருந்த கடையெல்லாம் தேடி தேடி சென்று கொஞ்சம் ரொட்டி துண்டுகளையும் இன்னுமாக ரஸ்க்கு பாக்கெட்டில் வாங்கி எதையாவது கொடுத்து அவர்களை பசி ஆற்றி விடுவோம் என்று சொல்லி அந்த இரவிலே நான் காரை எடுத்துக்கொண்டு வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அடைக்கலான் குருவி இல்லத்துக்கு போகிறேன். பயங்கரமாய் மழை கொட்டுகிறது. ரோடே எனக்கு தெரியவில்லை. குத்து மதிப்பாக நான் யோசித்து லைட்டு போட்டு எப்படியோ சோத்திரம் சோத்திரம் இயேசுவே இயேசுவே என்று காரை ஓட்டி கொண்டு போகிறேன். ஊரை விட்டு வெளியே வந்த உடனே லெஃப்ட் சைடில் திரும்பணும். ஆனால் ரோடு சரியாக தெரியாதபடினாலே ஒரு பெரிய பள்ளத்தை நோக்கி நான் திரும்பினேன். இதுதான் ரோடு என்று சொல்லி நினைத்து கொண்டு. ஆனால் ஆண்டவர் எனக்குள்ளே இருந்தபடினாலே மகனை நிறுத்து என்று சொல்லி சொன்னார். நான் உடனடியாக காரை நிறுத்தி ஜன்னலை திறந்து பார்த்தால் அது பெரிய பள்ளம். அப்பா என்று இயேசப்பாவை துதித்தேன். அப்பொழுது ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார். ஒரு துணி எடுத்து உள்ளே இருக்கிற கண்ணாடியை தொடை என்று சொல்லி சொன்னார். அது துடைத்த பிறகு ஓரளவு சாலை எனக்கு தெரிந்தது. அந்த இருளில் நான் தொடர்ந்து பிரயாணித்து அவர்களுக்கு அந்த அடைக்கலான் குருவிலத்தில் பொருளுக்கு உணவை கொடுத்து விட்டு நான் திரும்பினேன். பிரியத்துக்குரியவர்களே, அந்த ஆபத்து காலத்தில் நான் மாத்திரம் கொஞ்சம் ஒரு அடி 2 அடி முன்னால் போயிருப்பேன் என்றால் அந்த பள்ளத்தில் போய் நான் விழுந்திருப்பேன். அதுக்கு பிறகு என்ன நடந்திருக்கும் என்று சொல்லி தெரியாது. அந்த இருள் நேரத்தில் என்னை யாரும் கவனித்திருக்கவும் மாட்டார்கள், உதவி செய்வதற்கு யாரும் வந்திருக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான நேரத்திலும் கூட, ஆபத்து நேரத்திலும் கூட கர்த்தர் துணையாக, அனுகூலமான துணையாக இருந்தார். இப்பொழுதுதான் அந்த வெள்ளங்கள் எல்லாம் வடிந்திருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாய் கரண்ட் வந்திருக்கிறது. இன்னும் தொலைபேசி மொபைல் கனெக்ஷன் வரவில்லை. நீங்களும் கூட அந்த மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எதற்காக இந்த செய்தி சாட்சி என்றால், ஆண்டவர் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாக நமக்கு இருக்கிறார். ஒரு பொழுதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். உங்களுக்கும் கூட இன்றைக்கு ஆபத்து காலம் போல இருக்கலாம். பல பொருளாதார நெருக்கடிகள், குடும்பத்தில் பிள்ளைகளினால் நெருக்கடிகள், கூட இருப்பவர்களால் நெருக்கடிகள், பல நெருக்கடிகள், வியாதியினால் நெருக்கடிகள். இந்த ஆபத்து காலங்களில் கர்த்தர் அனுகூலமான துணை என்பதை மறந்து விடாதிருங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்க முடியாது விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்கள். அப்பா பிதாவே, இந்த நாளில் சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க, கண்ணீரை தொடங்க. இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்து இந்த பிள்ளைகளை மகிழ பண்ணுங்க. ஆண்டவரை, மழையினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.